வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சூரியன் கடக ராசியிலிருந்து ப பத்தாம் இடமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போறார் ஜூ ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி பெயர்ச்சி ஆகின்ற சூரியன் பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசியிலேயே ஆட்சி பெறும்போது எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெற போகிறார்கள்ன்றதுதான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய வேலையில தொந்தரவுகள் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நிலையான ஒரு வேலைன்றது இல்லை. எங்களுக்கு எப்போதுமே பாத்தீங்கன்னா அந்த வேலை இழப்புகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அதே சமயத்துல அரசாங்கத்துல வேலை பாக்குறவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய இடமாற்றத்திற்கும் ஆளாகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. தன்னுடைய கோபத்தின் காரணமாக, தன்னுடைய நேர்மையின் காரணமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில வேலை இழப்புகளையும் அதிகமான ஒரு அவமானங்களையும் அந்த மாதிரியா பெற்று பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால இவர்களுக்கு மிகவும் ஒரு என்ன சொல்றது தாழ்வு மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்துட்டு இருந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தனித்து செயல்படக்கூடியவர்கள். இவர்களுடைய டிபெண்டன்சி இருக்கணும், கணவனோட டிபெண்டன்சி இருக்கணும், மனைவியோட டிபெண்டன்சி இருக்கணும், குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய டிபெண்டன்சி இருக்கணும். அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாம தனித்து செயல்படக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில அதிகமான ஒரு முன்னேற்றங்களை பெற்றாலும் அந்த முன்னேற்றங்கள்ல ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் இவர்களுடைய வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கு. நிறைய ஒரு சம்பாதிக்கிறேன், ஆனாலும் அந்த சம்பாத்தியத்துல எனக்கு ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போ எங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையிலேயே இல்லை. இத்தனைக்கும் நாங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். அந்த கல்யாணத்திலேயே எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குது. என்னுடைய குழந்தைகளுக்காக அவர்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில நான் இருந்துட்டு இருக்கிறேன். இப்படிதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலையில எப்போதுமே தவிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்த சூரியனாகப்பட்டவர், அதாவது விருச்சிக ராசிக்கு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு உண்டான அதிபதி, கர்மஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் பாக்யஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் அந்த கர்மஸ்தானத்திலேயே பெயர்ச்சி ஆகி இருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் இந்த சூரியன் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல வரும்போது அந்த சூரியன் திக்பலம் பெறப்போவார். திக்பலம் பெறப்போகும்போது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு நேரம் இனம் புரியாத ஒரு வைராக்கியம், இனம் புரியாத ஒரு நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு ஒரு அசட்டு தைரியம் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்கின்ற செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் அமைய போகுதே தவிர உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சாதகமா கிடையாது. இது நாள் வரைக்கும் நீங்க செய்த செயல்கள் எல்லாமே உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் சாதகமா அமைஞ்சிருக்கும். நீங்க நீங்க வருமானம் வாங்குனீங்கன்னா அவங்களுக்காக தான் அந்த வருமானமாக இருந்திருக்கும். நீங்க ஏதோ ஒரு சொத்து வாங்குனீங்கன்னா உங்க உங்க பேர்ல கூட சொத்து வாங்கியிருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுடைய வீட்டுல இருக்கிறவங்க பேர்லயோ உங்களுடைய கணவர் பேர்லயோ இந்த மாதிரியா தான் நீங்க வாங்கியிருப்பீங்க. மனைவி பேர்லயோ அந்த மாதிரிதான் வாங்கியிருப்பீங்களே ஒழிய உங்களுக்குன்னு நீங்க எது நாள் வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். ஏன்னா உங்களுடைய குணங்கள் அப்படி எல்லோருக்குமே செய்து செய்து பழகி பழகி தனக்குன்னு எதுவும் செஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு, ஏன்னா அவங்க எல்லாரும் நல்லா இருந்தாலே நான் ஒரு சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலேயே வாழ்ந்து பழகிட்டீங்க நீங்க விருச்சிக ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடமாக உங்களுடைய உறவினர்களை பற்றியும் உங்களுடைய நண்பர்களை பற்றியும் ஒரு தெளிவான ஒரு புரிதல்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஓஹோ, இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்க இப்படிதான் இருப்பாங்க, நம்ம தான் நம்மளை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு புரிதல்கள், வாழ்க்கையினுடைய புரிதல்களை அதிகமாக தெரிந்து கொண்டவர்கள். இந்த ஒரு இரண்டு வருஷம்தான் இவர்களுக்கு அதிகமான ஒரு புரிதல்கள் இருந்திருக்கும். அதுலயும் இந்த கடந்த ஒரு ஆறு மாத காலமாக உங்களுக்கு வேலை இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வேலை இல்லாத சமயத்துல கூட உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய குடும்ப உங்களை சார்ந்தவர்களும் உங்களை எவ்வளவு அவமானப்படுத்திருக்கிறாங்க, அசிங்கப்படுத்திருக்கிறாங்கன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரியாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இனிமேல் வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான காலம், நீங்க உங்களுக்காக செய்து வைக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் செய்த எல்லாருமே நீங்க வாங்கிட்டு வந்த கர்மா அது அதோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் உங்களுக்கான ஒரு நேரம் உண்டாக போகுதுன்னு தான் சொல்லணும். அதுவும் அந்த சூரியன் பத்தாம் இடத்துல ஆட்சி பெறும்போது எல்லாமே ஒரு அதிகாரத்தன்மையோட ஒரு ஒரு ஸ்டேஜ்ல நீங்க அப்படிதான் இருந்தீங்க. நல்ல ஒரு பவரோட அதிகார தன்மையோட உங்க பேச்சை எல்லாருமே கேக்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்போட இருந்திருப்பீங்க. கடந்த ஒரு ஒரு ஆறு வருஷத்துல உங்களுக்கு உங்களுடைய நிலைமையே ஒரு தலைகீழாக போனதாக ஒரு ஒரு மாற்றம் இருந்திருக்கும். அது எல்லாமே திரும்ப வர்றதுக்கு இப்பதான் பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே திரும்ப ஒரு ரொட்டேட் ஆகி வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அதிகாரம் அதிகாரி அதிகரிப்பதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பவர்ஃபுல்லா நீங்க வெளியில வருவதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இந்த சூரியன் ஆட்சி பெறும் போது, பத்தாம் இடத்துல ஆட்சி பெறும் போது அந்த ஒரு முப்பது நாட்கள் மிக தைரியமாக ஒரு முன்னேற்றத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் வேலை இழந்து இருக்கிறீங்க, கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். எங்களுக்கு வேலையே வேண்டாம், நாங்க ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக தொழில் செய்யலாம். விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம், பண்ணை தொழில் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த அரசாங்கத்திற்கு உண்டான, அதாவது டாக்குமெண்டேஷன் டைப் பண்ணி கொடுக்கறது, கன்சல்டேஷன் ஒர்க்கு, இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் நீங்க அதிகமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா, ஏன்னா நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் உங்களுக்கு மிக நேர்த்தியான தொழில். அந்த தொழிலை நீங்க எடுத்து பண்ணும்போது ஒரு அருமையான ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது வரைக்கும் நாங்க தொழிலே செய்யல, இப்போ நாங்க இந்த பதிவை பார்த்து நாங்க தொழில் செய்யலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நீங்க தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இது கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி இருந்ததுன்னா அது அருமையாக உங்களுக்கு நூறு சதவீத அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும். தேவையில்லாத மறைவு ஸ்தான தசாபுத்தி இருந்ததுன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் பண இழப்புகளையும் அடுத்த வருமான இழப்புகளையும் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான ஒரு நேரமா போயிடும். அதனால புதிதாக தொழில் தொடங்குறீங்கன்னா தாராளமா உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கணும். இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உடல் சம்பந்தமான கோளாறுகள் அதிகமா இருந்திருக்கும். அதாவது அங்க எங்க இங்க நல்லா வேலை பார்த்த மேடம், ஒரு ஆசைப்பட்டு அங்க போய் போனோம், ஆனா பாத்தீங்கன்னா அங்க வந்து எங்களுக்கு நிறைய ஒரு ஒவ்வாமை ஏற்பட்டுருது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் அங்க போய் அதிகமா அதிகரிச்சிருக்கும். அதே சமயத்துல அது ஒரு தலைவலி பிரச்சனையே அதிகமாக இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம், சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து ம வந்து வந்து மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும். இந்த மாதிரியான மருத்துவ செலவுகள்ல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகுவதற்குண்டான ஒரு கா நேரமாக தான் இந்த முப்பது நாட்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா தவறாம வாராகியுடைய அந்த வேழ பிரார்த்தனைய பண்ணிக்கிட்டே வாங்க, வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. வாராகி க சப்தமார்கள் க ஏழு பேர் அந்த இருக்கிறாங்க, அவர்களுடைய வழிபாடு, அதுல வாராகி அம்மனுடைய வழிபாடுகளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வியாதி சம்பந்தமான தொந்தரவுகள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அரசாங்கத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு முக்கியமான ஒரு நேரமாக இருக்க போகுது. சில பேர் டெம்பரவரி போஸ்டிங்காவே இருந்துட்டு இருப்பீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். ஏன்னா நீங்க வந்து அதிகமா ஒரு க ஒரு எண்ணத்தோட இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா, எப்படியாவது நம்மளுக்கு அரசாங்க உத்தியோகம் வந்துடணும், எப்படியாவது நம்ம அரசாங்கத்துல வேலை பாத்துறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே சின்ன வயசுல இருந்தே இருந்துட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு எல்லோருக்குமே பெர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தகுதி வந்து எப்போதுமே உங்க ஜாதக ரீதியாகவும் சரி, கோச்சார ரீதியாகவும் சரி இவர்களுக்கு குறைவாக தான் இருக்கும். அந்த ஒரு பெர்மனன்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்காது. இந்த மாதிரியான ந-, நபர்களுக்கு, விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். நீங்க அதற்குண்டான ஒரு ஏற்பாடுகள்லாம் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு பெர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு ஏற்பாடுகள்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வேலை நிரந்தர வேலை ஆகுவதற்கு உண்டான ஒரு சிறந்த நாட்களாக இருக்க போது இந்த முப்பது நாட்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. சில பேருக்கு பெர்மனன்ட் ஆயிருக்கிறீங்க, ஆனா இன்கிரிமெண்ட் ப்ரமோஷன் எதுவுமே இல்லை, இருந்த இடத்துலயே இருக்கிறேன், எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை அரசாங்கத்துல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வருமான உயர்வு, திடீர்னு உங்களுக்கு ஒரு ஹைக் கொடுக்கறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய உறுதுணை, இதெல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபதி பலன்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் இல்ல ஜாதகம் எழுதணும். சில பேரு விருச்சிக ராசி அன்பர்கள் திருமண ஏற்பாடு பண்ணும் போதுதான் உங்களுக்கு ஜாதகத்தனியே நீங்க பாப்பீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு ஜாதகம் இல்ல, வெறும் டேட் ஆஃப் பர்த் தான் தெரியும்னா அதற்கு நாங்க பிடிஎஃப் மூலமா ஜாதகம் கொடுக்குறோம். உங்களுடைய குழந்தைகளுக்கு, வருங்கால சந்ததியினர்களுக்கு ஜாதகம் எழுதணும், நோட்ல எழுதணும், இல்ல பிடிஎஃபா வேணும், இல்ல எங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.